வணக்கம், எட்டாம் நம்ம தலைவர் பேசுறேன். நம்ம திருநெல்வேலியில நடந்த சாதிய படுகொலையை பத்தி நம்ம பேசியிருந்தோம். அதாவது சுர்ஜித் தான் வெட்டினாரு, உள்ள போயிட்டாரு, கவின் வந்து இறந்து போனாரு அப்படிங்கிற மாதிரிலாம் பேசியிருந்தோம். அதுல ஏற்கனவே அம்பேத்கருக்கும் காந்திக்கும் பெரிய தர்க்கம்லாம் நடந்திருக்கு. அந்த அப்ப சுதந்திரம் வாங்குறதுக்கு முன்னாடி பெரிய பெரிய தர்க்கம்லாம் நடந்திருக்கு. சாதியை ஒழிக்கிறதுனா தலித்து வீட்டுகள்ல எல்லா சாதியுமே கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு அவர் கோரிக்கையெல்லாம் வச்சாரு. காந்தி வந்து ரொம்ப மிதமா சொல்லிக்கிட்டு இருந்தாரு, இங்க வாப்பா, நான் சாதியை நான் உருவாக்கல, நான் இங்கே போய் அங்கே போய் சொல்றதுக்கு. அதே நேரத்துல சாதி ஒழியக்கூடாதுன்னு நானும் நினைக்கல, அது காலப்போக்குல ஒழியும், நம்ம ஸ்பெஷலா அவங்கவுங்க தனித்தனியா ஒரு அடையாளம் காட்டாம இருந்தாவே தானா அழிஞ்சிரும் அப்படின்னு அவர் சொன்னார். நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். இதுக்கு பல பேர் என்ன சொன்னாங்கன்னா, சாதியை உருவாக்குனது வந்து மனு கிடையாது, வியாசர் தான் உருவாக்குனாரு அப்படின்னு சில பேர் கமெண்ட்ல சொன்னாங்க. போன்லயும் சில பேர் என்கிட்ட பேசுனாங்க, நீங்க ஏதாவது தப்பா பேசுறீங்க, சாதியை உருவாக்குனது வியாசர் தான், மனு கிடையாது அப்படின்னு அவர் சொன்னார். வியாசர் காலம் முன்னாடியா மனு காலம் பின்னாடியாங்கிறத நீங்க கொஞ்சம் படிக்கணும். நீங்க நான் தப்பா படிச்சிருக்கேன்னா நீங்க சரியா படிச்சிருக்கான்னு எனக்கு தெரியல, நான் படிக்கிறேன்னு கேட்டுங்க. ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு புகார் கொடுக்க போறீங்க, ஒரு கலெக்டர் ஆபீஸ்ல புகார் கொடுக்க போறீங்க, எங்கேயே புகார் கொடுக்க போறீங்க, இபி ஆபீஸ்ல புகார் கொடுக்க போறீங்க. அந்த புகாருக்கு என்ன பேர் தெரியுமா உங்களுக்கு? என்ன பேர் சொல்லுங்க. அந்த புகாருக்கு பேரே மனுன்னு அர்த்தம். அதுதான் மனு சுருதிங்கிறான், மனு தர்மம்ங்கிறான். மொத மொத உன் செய்தி என்ன, உலகத்துக்கு நீ என்ன சொல்ல வர்ற அப்படிங்கிறதுக்கு மொத மொத எழுதி கொடுத்தவன் மனுதான். அதனால என்ன தேதி வரைக்கும் ஒரு பெட்டிஷன் கொடுத்தோமா மனுன்னு நம்ம கொடுக்குறோம். இப்ப மாத்தி போட சொல்லுங்க பார்க்கலாம். மனு செய்தி என்னுடைய தரப்பு, நான் சொல்ல வர்றது, நடந்தது எல்லாமே அப்படிங்கிறது தான் மனு. உன்னுடைய மனு எங்க அப்படின்னு கேட்பேன். நீ இந்த பக்கம் நீ பதில் மனு கொடுத்தாலும் சரி, புகார் மனு கொடுத்தாலும் சரி, மனுங்கிற வார்த்தை எப்படி வந்துச்சு? சூரியமய மனு, அந்த வார்த்தை இது வரைக்கும் வந்துகிட்டு இருக்கு. நீங்க இல்ல யாரும் தான் மாத்த முடியாது. மாத்தி போடுங்க பார்க்கலாம், உங்களால ஒண்ணுமே செய்ய முடியாது. இது உலகம் தோன்ற காலத்துல இருந்து இருக்க, எப்பவுமே இருக்கும். அதனாலதான் தொடக்கத்துல இருந்து அவன் தான் அனைத்தையும் உருவாக்குனேன்னு நான் உங்களுக்கு சொன்னேன். மனுங்கிறதுக்கு இன்னைக்கு புது பதில தெரிஞ்சுக்குங்க. முதல் தகவல் அவனே கொடுத்தேன் உலகத்துக்கு. இதுன்னு இல்ல, மண்ணை வெட்டக்கூடாதுன்னா இப்ப இல்ல மண்ணை வெட்டக்கூடாது நீங்க சொல்றீங்க. மனு தர்மம் தையா மண்ணை வெட்டாதீங்க, மலையை வெட்டாதீங்க அவனே அப்ப சொல்லிட்டானேயா. மண்ணை வெட்டினா பாவம், மலையை தோன்றுனா பாவம், உயிரை கொண்டா பாவம், எல்லாம் அவன் எழுதி வச்சுட்டு போயிட்டானே. நீங்க என்ன இப்ப கத்திக்கிட்டு கிடக்க அரசியல் வெட்டிக்கல, அதை அப்பயே சொல்லிட்டு வச்சுட்டு போயிட்டேன். மண்ணை தோண்டாத பெரிய பாவம், மலையை வெட்டாத பாவம், உயிரை கொல்லாத பாவம், பிறர் மனைவிய திரும்பி பார்க்காத பாவம், இல்ல அவன் தானே கொண்டு வந்தேன். இந்த சாதி விஷயத்தை மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். ஆனா சாதியும் மனு வகுத்து வச்சது ஒருத்தர் மட்டும் தட்டுறதுக்காக இல்ல, நாட்டுல உலகத்துல நிர்வாகம் நடக்குங்கிறதுக்காகத்தே மனு ஏற்பாடு பண்ணானே ஒழிய மற்றபடி ஒருத்தனை கூட்டி குறைச்சணுங்கிற மனுவுக்கு எண்ணமே கிடையாது. நல்லா தெரிஞ்சு மனு தாரது, நான் மனு தரப்புலே பேசுறேன். நீங்க என்ன எப்படி வேணா எடுத்துங்க, நான் மனு தரப்புலே நான் வச்சு பேசுறேன். சில விஷயங்கள் மனு 100 விஷயமா மனு சொன்னதே நடக்கும் இந்த உலகத்துல. அவன் சொன்னதே நடக்கும். நான் மனு தர்மம் ஃபுல்லாவே படிச்சிட்டேன். அதனால சாதியை வகுத்தது மனுதான். புதிய சட்டங்களை பெரிய சட்டங்களை முத முத உலகத்துக்கே சட்டத்தை வகுத்தது மனுதான். பெண்களை ஒழுக்கமா வாழணும், எப்படி வாழணும் அப்படி சொன்னது மனுதான். அனைத்தையும் உருவாக்குனது மனுதான். எப்படி பகவத்கீதையிலேயே கிருஷ்ணர் என்ன சொல்றாரு? எனக்கு தெரிந்த ஆகாய ரகசியங்கள் அனைத்தையும் சூரியனுக்கும் தெரியும் அப்படிங்கிறார் அவர் பகவத்கீதையில சொல்றாரு. இது எப்படி? எனக்கு தெரிஞ்ச ஆகாய ரகசியம்னா என்ன? ஆகாயத்து ரகசியம்னு பல விஷயங்கள் இருக்குல்ல, அது பூரா எனக்கு தெரிஞ்ச பூரா சூரியன்ட்ட நான் சொல்லிட்டேன்ட்டாரு. நான் சூரியன்ட்ட இங்க உள்ள ரகசியத்தை பூரா சூரியன்ட்ட சொல்லிட்டேன், அதுபடி வாழ்ந்துக்கங்க அப்படின்ட்டாரு. சூரியன் மனுட்ட பூராத்தையும் சொல்லிட்டேன். இதுதான்டா வாழ்க்கை முறை, இப்படிதான் நான் நிர்வாகம் பண்ணணும், எல்லாத்தையும் சாதியை பிரிக்கணும்டா, ஏற்றத்தாழ்வா படைக்கணும்டா, ஏழை பணக்காரனா படைக்கணும்டா, எல்லாரும் பணக்காரனா வந்துடக்கூடாதுடா, ஏற்றத்தாழ்வா தான் இருக்கணும் உலகம். ஓடிக்கிட்டு இருக்க சக்கரத்தோட மேடு பள்ளம் இருக்கு, இருக்கா? மொட்டையா போட்டு ஓட்டுங்க பார்க்கலாம். எங்கிட்ட முட்டை வண்டி தான் கிடைக்குது, முட்டி உடனே ஆக்சிடென்ட் ஆகி சாக வேண்டியது. ஓடிக்கிட்டு இருக்க டயர்ல மேடு பள்ளம் இருக்கா இல்லையா? மனு சொன்னது அப்ப சரியா தப்பா? அப்ப சரிதானே? சரி, நெடுஞ்சாலையா வளைஞ்சு வளைஞ்சு போட்டிருக்கேன், நேரம் போட முடியாது, நேரம் போனா ஆக்சிடென்ட் ஆயிரும். வளைஞ்சு வளைஞ்சு போட்டாத்தே வாகனத்துக்கும் பாதுகாப்பு, ஓட்டுறவனுக்கும் பாதுகாப்பு அப்படிங்கிற கருத்தை ரோடே வளைஞ்சு வளைஞ்சு போடுவேன். இன்னமும் எத்தனை இன்ஜினியர் வந்திருக்கீங்க, எத்தனை இன்ஜினியர் படிச்சிருக்கேன், உலகத்துல இங்க நேரம் போட்டு போட்டு சொல்லி பார்க்கலாம். இங்க இருந்து ஒரு 100 கிலோமீட்டருக்கு ஒரே ரோடு, வளைவே இல்ல, சொல்ல சொல்ல பார்க்கலாம், பண்ண முடியாது, ஆக்சிடென்ட் சாக வேண்டியதான். இங்க போய் வளைவு எங்க இருக்குன்னா வளைவு நம்மளை காப்பாத்துறதுக்குத்தே வளைவு, ஓட்டி போறவனை காப்பாத்துறதுக்கு, நடந்து வர்றவனை காப்பாத்துறதுக்குத்தே வளைவு ஒழிய, அதே மாதிரிதான் சாதிய வகுத்தது உலகத்துக்காகத்தேனே ஒழிய ஒருத்தனை ஓரம் கட்டணுங்கிறதுக்காக கிடையாது. உலக நன்மைக்கு சில பேருக்கு அப்படி நடத்தி ஆகணும், வேற வழியே கிடையாது. இதுல வேற வழியே கிடையாது, என்ன பண்றது? அதனால மனு தரப்புல இருந்து நான் பேசிக்கிட்டு இருக்கேன். மனு தர்மம் தான் இந்த உலகத்துல உண்மையானது, உண்மையானது அதே நடக்கும், அதே சரி அப்படின்னு சொல்லிட்டு வேறு சொன்ன ஒரு பேட்டியில எனக்கு சொன்னது மாதிரி சாதியை வகுத்தது மனுதேனே ஒழிய வியாசர் கிடையாது.